நடந்ததெல்லாம் சொல்லுங்கள் சித்தப்பா. எப்படி என்ன வளர்ந்தோம், தஞ்சாவூரில் நாங்கள் எப்படி இருந்தோம், இப்போ பசங்களை எப்படிலாம் படிக்க வச்சேன் நான்.
மெட்ராஸில்.
ஆமாம், என்னென்ன உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லுங்கள்.
ஆ
ஆ,
நாங்கள் ஆ
ஃபஸ்ட்டு சொன்னீங்களே கடவுளுக்கு வா.
வணக்கம் வணக்கத்தில் ஆரம்பிங்க.
ஆ ஆ
வணக்கம். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தோழர்களே, சகோதர சகோதரிகளே, உறவினர்களே, நான் சொல்லிக் கொள்வது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த நான் வாழ்க்கையை நான் வாழ்ந்து வரும் வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல ஆசைப்படுகிறேன்.
ஆ தோழர்களே, ஆ, உறவினர்களே. ஆ ஆ
எங்கள் குடும்பம் மிகவும் வறுமையான குடும்பம். எங்களுக்கு வந்து நல்லபடியாக ஆடம்பரமாக வாழணும் என்ற எண்ண எண்ணமே கிடையாது. எனது தந்தையானவர் மண்ணை குழைத்து
ம் ம்
வீடு கட்டி ஓலை குடிசையில் தான் வாழ வேண்டும், எளிமையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று எங்களை வளர்த்து எந்த நோயும் இல்லாமல் அந்த எளிமையாக வாழ்ந்தால் நாங்கள் சகோதர சகோதரிகள் ஏழு எட்டு பேரோடு நாங்கள் பிறந்து நல்லபடியாக வளர்ந்து வந்தோம்.
ம் ம்
அதன் பிறகு எனது தந்தையானவர் மிகவும் வயோ வயோதிகம் அடைந்து நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு எண்பத்தைந்து வயதுக்கு மேலே இறந்தார். என்னுடைய தாயும் தந்தையும் வெகுளியானவர்கள். குழந்தைகளை வளர்ப்பதில் மிகவும் அக்கறை உள்ளவர்கள். எந்த வித சம்ப சண்டை சமச்சரத்துக்கும் போகக்கூடாது என்று எங்களை கண்டித்து வளர்ப்பார். சண்டை நடக்கும் இடத்தில் எங்களை பார்த்தால் எங்களை தான் அடித்து விரட்டுவார். அதே மேலே எதிரிகள் மீது குற்றம் இருந்தாலும் தன்னுடைய குழந்தைகள் தான் அடித்து ஏன் போன, ஏன் வம்புக்கு போன அப்படின்னு சொல்லி எங்களை கண்டி கண்டிப்பார். அப்படி வளர்ந்ததுனால தான் நல்லபடியாக நான் வந்து திருமணம் செய்து நல்ல உறவு முறையில் திருமணம் செய்து நல்லபடியாக நான்கு குழந்தைகளை பெற்றெடுத்து நல்ல கிறிஸ்தவ முறையில் வாழ வைத்திருக்கிறேன். ஒரு
ஐயா, உங்கள் மனைவியை பற்றி ஒரு ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்கள்.
மனைவி நீலகிரியிலிருந்து என் சொந்த அத்தை பொண்ணாகிய நான் கட்டிட்டு வந்தேன்.
ம் ம் ம்
என்னுடைய மனைவி என்னுடைய தெய்வ பக்தியில் நிரம்ப விள விளைந்தவர்கள்.
ம்
அதனால் குழ குழந்தைகளை மிகவும் பக்குவமாக கோவில் காரியங்கள் வளர்ப்பதும், அப்புறம் கிட்டத்தட்ட நம்ம சந்தன மாதா தன்னுடைய மகளுக்கு கன்னிமரியாளுக்கு எந்த விதத்திலும் புத்திமதி சொல்லி வளர்த்து ஒரு உலகத்துக்கே தாயாக ஆக்கினாரோ அதே போல் தன்னுடைய குழந்தைகளும் நல்லபடியாக வந்து எந்த குறையும் இல்லாமல் வளர வேண்டும் என்று இதுவரை வளர்த்து வருகிறார்கள்.
ம் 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 ஐயா, உங்களுக்கு எந்த வருஷத்தில் ஐயா கல்யாணம் ஆச்சு?
எனக்கு கல்யாணம் கிட்டத்தட்ட கல்யாணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கல்யாணம்.
எண்பத்தி ஆறில்.
ஆமாம். ஏனென்றால் எனக்கு வயது போது எழுபதாச்சு.
ம்.
ஏனென்றால் எனக்கு வந்து அந்த குடும்ப பொறுப்பை நான் பெற்று எடுத்துக்கொண்டேன்.
ம்.
என்னுடைய சகோ மூத்த சகோதரர் குடும்ப பொறுப்பை ஏற்கவில்லை.
ம்.
நான் இதெல்லாம் அறிந்து குடும்பத்தை எப்படியாவது வறுமையிலிருந்து வறுமையிலிருந்து நீ காக்க வேண்டும்.
ஐயா, நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டில் எத்தனாவது ப- பசங்க பிள்ளைங்க இப்போ பிள்ளையா? உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் எத்தனாவது பசங்க பையன்?
நான் வந்து ஒரு மூணாவது பையனாக உள்ளேன்.
ஆ. ஆ.
எனக்கு முன்னே ஒரு அண்ணன் இருந்தார், சகோதரர்.
ஆ.
அவர் குடும்ப பொறுப்பை ஏற்க மறுத்து விட்டார்.
ம். ம்.
அதனாலே நான் குடும்ப பொறுப்பை எடுத்து இந்த குடும்பத்தை நிலைநாட்ட வேண்டும், பேரெடுக்க வேண்டும். நம்முடைய வழிவழி சந்ததியர் எடுத்த பேரை நாம் எந்த விதத்திலும் பாதித்து விடாமல் காக்க வேண்டும் என்பதற்காக நான் வந்து என்ன பண்ணேன், குடும்பத்தை பொறுப்பை பார்த்துட்டு கிட்டத்தட்ட அண் சகோதர சகோதரிகள் எல்லோருக்கும் திருமணம் செய்து வைத்துவிட்டு இருபத்தி ஒம்பது முப்பது வயதில் தான் நான் கல்யாணம் பண்ணேன், திருமணம் செய்தேன். இந்த திருமணத்துக்கு பிறகு ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தை முதலில், அடுத்தது ஒரு ஒரு பையன், அவர் இப்போ ஸ்டுடியோ வைத்து வைத்து நல்லபடியாக இருக்கிறார். இரண்டாவது இப்போது உள்ள கைசர் ஃபாதர், அவர் மலையாளத்தில் இருந்தார், இப்பொழுது வானஜாடி பங்கில் பங்கு பணிபுரிந்து வருகிறார். அடுத்தது என்னுடைய இளைய மகன் சென்னையில் வேலை கூட்டுறவுத்துறையில் வேலை பார்க்கிறார். இப்படி நாங்கள் கண்டிஷனோடு எந்த தவறு தண்டாமல் செய்யாமல் வாழ்ந்து வருகிறோம்.
ஒரு அன்பான குடும்பமாக.
எங்கள் குடும்பத்தை வந்து எங்களுக்கு கற்று என் மனைவி எங்கள் பெற்றோர் கற்றுக் கொடுத்தது, நம்ம நம்ம மீது குறை இல்லாவிட்டாலும் நம்ம மேலே வேறு யாரும் குறை சொல்லிடக்கூடாது என்பதற்காக அடித்தால் கூட இயேசுநாதர் கூறியது போல ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டு அப்படின்றது போல தான் நாங்கள் இன்ன வரைக்கும் நான் வாழ்ந்து வருகிறோம்.
நீங்கள் இன்ன பிறந்த நாளிலிருந்து இந்த நாள் வரையும் நீங்கள் நல்ல கிறிஸ்தவனாக வாழ்ந்திருக்கிறீர்களா?
நல்ல கிறிஸ்தவனாக இருக்கணும், வாழணும் என்று எங்கள் என்னுடைய அப்பாவுடைய அப்பா தாத்தா ஐயா சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் ஒரு சூசைப்பர் பிரியர். சூசைப்பர் என்றால் யாரும் நம்மளுக்கு அவர் வந்து ஒரு நீதிமான், தவறே செய்யக்கூடாது, தப்பே செய்யக்கூடாது என்று வாழ்ந்து காட்டியவர்.
ம். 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 ம்.
அதனால தான் தேவதாய்க்கு அவர் ஒரு கணவராக அமைந்தார்.
ம்.
அப்படி இருக்கும்போது அவரை நம்ம பின்பற்றினாலே எல்லா குடு குடும்ப நிம்மதியெல்லாம் கிடைச்சிவிடும்.
ம்.
அவர் அவருடைய அருள் நம்மளுக்கு கிடைத்தவுடன் நாமும் அவரை போல புனித புனிதமாக எந்த ஒரு தவறும் செய்யாமல், அதாவது நீதிமான் நீதிமான் தான் சொல்கிறாங்க அவரை.
ம். ம்.
ஏன்னா அவர் குற்றமே செஞ்சதில்லை, தப்பே கண்டுபிடிக்கிறதில்லை.
ம்.
அதே மாதிரி ஏன் நம்ம இருக்கக்கூடாது?
ம். ம்.
கூடுமான வரைக்கும் நாமளும் தவறை.